உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
ஜெயலலிதாவுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்ததே தவிர மத நம்பிக்கை கிடையாது என்று சசிகலா கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தல் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் பாஜக சார்பில் பிரச்சாரம் செய்வதற்காக டெல்லி சென்றுள்ள தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இந்துத்துவ கொள்கைகளை பின்பற்றியவர் என்றும் அவரது மறைவுக்கு பின்னர் அதிமுக அதில் இருந்து விலகிவிட்டதாகவும் பேசினார். இதனால் ஏற்பட்ட வெற்றிடத்தை பாஜக நிரப்பி வருகிறது. அதிமுக ஆதரவாளர்கள் பாஜக பக்கம் திரும்பியுள்ளனர் என்றும் கூறினார். இதற்கு அதிமுகவை சேர்ந்த பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அண்ணாமலையின் கருத்துக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சசிகலா பரபரப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் ஜெயலலிதாவை இந்துத்துவா தலைவர் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குறிப்பிடுவது அவருடைய அறியாமையை, ஜெயலலிதாவை பற்றி தவறான புரிதலை தான் வெளிப்படுத்துகிறது. ஜெயலலிதா ஜாதி மத பேதங்களை கடந்து அனைத்து தரப்பினராலும் மதித்து போற்றக்கூடிய மாபெரும் தலைவியாக தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து காட்டியவர். ஜெயலலிதா மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று தன் வாழ்நாள் முழுவதும் தமிழக மக்களின் நலனுக்காகவே தனது வாழ்க்கையை அர்ப்பணித்த சிறந்த மக்கள் தலைவர். பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆகியோரின் வழியில் ஒரு உண்மையான திராவிட தலைவராக தனது இறுதி மூச்சு வரை வாழ்ந்து காட்டியவர். ஹிந்து, இஸ்லாமியர், கிறிஸ்தவர் என அனைத்து சமூகத்தினரும் சொந்தம் கொண்டாடிய ஒரே ஒப்பற்ற தலைவி ஜெயலலிதா தான் என்பது நாடறிந்த உண்மை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு மக்கள் தலைவரை எந்தவித குறுகிய வட்டத்திற்குள்ளும் யாராலும் அடைத்துவிட முடியாது என சசிகலா தெரிவித்துள்ளார்.